கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இறைப்பற்று குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தோம், நாம் இறைப்பற்று உள்ளவர்களாக இருக்கின்றோமான்னு. இன்றைக்கு என்னன்னா, இறைப்பற்றோடு நாம் இறை அடியார்களுக்கு உதவுகின்றோமா, நாம் எப்படிப்பட்ட இறைப்பற்று உள்ளவர்களாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத குறித்து நாம் தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நாம், நம்மிடம் இறைப்பற்று எப்படிப்பட்டதாக உள்ளது? இன்னைக்கு பிற சமயத்தினரை பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவர்கள் வந்து பல பார்த்துருக்கோம், நம்ம வீடுகளுக்கு அருகிலாமல் இருக்கிறான். அவங்க அதிகாலையில் எழுந்து எழுந்து இந்த சில இடங்களுக்கெல்லாம் மாலை போட்டு நடக்கிறதுக்காக காலில் செருப்பு கூட போட மாட்டாங்க. அதிகாலையில் எழுந்து அவங்களுடைய சாமிகள் அந்த அவர்களுடைய பூஜைகளில் வந்து ரொம்ப கவனத்தோடு இருப்பாங்க. புலால், அதான் நான்வெஜ்ஜு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நம்ம தவக்காலத்தில் கூட அந்த நான்வெஜ்ஜு இல்லாமல் இருக்க முடிகிறதா, இறைப்பற்றோடு வாழ முடிகிறதா அப்படின்னா நம்மக்கிட்ட கேள்விக்குறி தான். அது கூட பார்த்தீங்கன்னா சிலர்கிட்ட, ஏங்க ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போயிட்டு வந்தால் என்னங்கன்னு கேட்டால், நம்ம அந்த குருக்கள் சரியா, அந்த கன்னியர்கள் சரியாக இருக்காங்களா, இப்படி அவங்களே ஒழுங்காக இல்லை, அவங்க வைக்கிற பூசைக்கு நான் ஏன் போகணும், அப்படியெல்லாம் நாம் கேள்வி கேட்போம். ஏன்னா நமக்கு நானே கூட அந்த மாதிரி இருந்திருக்கிறேன், மனம் மாறி இருக்கிறோம் இன்றைக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி குருக்களையும் கன்னியர்களையும் நாம் குறை சொல்வதை விட்டுவிட்டு அந்த இறையடியார்களுக்காக ஜெபிக்கின்றோமா, திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோமா, அது நாம் கேள்வி கேட்கணும். ஏன்னா பாருங்க, எசாயா புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
ஏனெனில் மூடர் மடமையாய்ப் பேசுகின்றனர். அவர்களின் மனம் தீமை செய்யத் திட்டமிடும். அவர்களின் சிந்தை இறைப்பற்றின்றி தீச்செயல் செய்வதையே நாடும். அவர்கள் ஆண்டவரைப்பற்றித் தவறாகவே பேசுவர். பசித்தோரின் பசி போக்க மாட்டார். தாகமுற்றோருக்கு நீர் தர மறுப்பார்.
பிரியமானவர்களே பாருங்க, ஆண் இறைப்பற்றில்லாதவர்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க, கடவுளையே தப்பாக பேசுவாங்க. எல்லாம் என்னுடைய சொந்த முயற்சியினால் சொந்த காலில் நிற்கிறேன், இந்த கடவுள் எனக்கு என்ன பண்ணிட்டாரு. ஏன்னா சொல்லுவாங்க, அந்த அந்த பண திமிரு வரும் பொழுது கடவுளை மறந்து விடுவார்கள், இறைப்பற்றில்லாமல் போய்விடும். அது பலருக்கு இருக்கக்கூடிய இதுதான். அந்த இறைப்பற்றோடு வாழாட்டி என்ன நடக்கும்? ஆண்டவர் அன்புடையவர் தான், இரக்கமுடையவர் தான், பரிவுள்ளவர் தான். ஆனால் நாம் மனம் மாறாவிட்டால் கண்டிப்பா ஆண்டவர் நம்மளை அடித்தாவது நம்மளை நம்மளை மனமாற்றத்திற்கு அழைத்து வருவார். சாலமோனின் ஞானம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது இறை இறைவசனம் இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
உம்மை அறிய மறுத்துவிட்ட இறைப்பற்றில்லாதவர்கள் உமது கைவன்மையால் வதைக்கப்பட்டார்கள். பேய்மழையாலும் கல்மழையாலும் கடும் புயலாலும் துன்புறுத்தப்பட்டு தீயால் அறவே அழிக்கப்பட்டார்கள்.
அதாவது கடவுளை அறிய மறுத்துவிட்ட இறை பற்றில்லாதவர்கள். ஏன்னா இறை பற்றிருந்தால் கடவுளை அறிந்து கொள்ளலாம். இறை பற்றில்லாமல் கடவுளை அறிய மறுத்து விட்டவர்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கிடைக்கின்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இறைப்பற்றோடு இருக்கும் பொழுது ஒரு தாய் இறைப்பற்றோடு வாழ்ந்தாள் என்றால் அந்த தாய்க்கு கருவுறும் பொழுது அந்த கருவில் வளரும் குழந்தை இறையச்சத்தோடும் ஞானத்தோடும் இருக்குன்னு பார்க்குறோம். பல புனிதர்கள் சொல்கிறாங்க, பல புனிதர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பெற்றோர்கள் இறைப்பற்றோடு வாழ்ந்ததால் அவர்கள் குருக்களாகவோ கன்னியர்களாகவோ ஆகி இறைப்பற்றோடு வா வந் வாழ்ந்தார்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்தார்கள். அதனால் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்ம பைபிள்லேயே கூட பார்த்தீர்கள் என்றால் அதற்குண்டான இது இருக்கும். சீராக்கின் ஞானநூல் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில பார்க்கிறோம்.
ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம். அது இறைப்பற்றுள்ளோருக்கு தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே வழங்கப் பெறுகிறது.
ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளும்போது ஞான அது ஆண்டவரிடம் அச்சம் கொள்வதிலே ஞானத்தின் தொடக்கம். அது ஆண்டவரின் இறை அச்சம் குறித்து பின்னால் தியானிக்க இருக்கிறோம். அது இறை பற்றுள்ளோருக்கு தாயின் வயிற்றிலுக்கும் போதே கிடைக்கிறது. பிரியமானவர்களே, அன்னாள் மனம் கசிந்து அழுது உருகி மன்றாடிய பொழுது அவர் என்ன சொல்றார் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே, எனக்கு அந்த குழந்தை பேர் இல்லை, ஆனால் நீங்கள் அந்த குழந்தை பேரை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய உமக்காகவே ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அந்த இறைப்பற்றோடு அன்னாள் இருந்ததுனால அவர் வயிற்றில் உருவான சாமுவேல் ஒரு வல்லமை மிக்க இறைவாக்கினராக வாழ்ந்தார் என்று நம்ம அதை பார்க்கிறோம். அதே போல எலிசபெத் அம்மாள் வயிற்றின் கருவில் இருந்த திருமுழுக்கு யோவான் அன்னை மரியாளை சந்தித்து எலிசபெத் அம்மாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அன்னை மரியாவின் வாழ்த்தொழியை கேட்டபோது திருமுழுக்கு யோவான் எலிசபெத் அம்மாளுடைய வயிற்றில் துள்ளி குதித்தார் என்று பார்க்கிறோம். ஏனால் எலிசபெத் அம்மாள் இறைப்பற்றுள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால திருமுழுக்கு யோவானும் வல்லமை மிக்க இறைவாக்கினராக உருவாகினார் என்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இறை பற்றுடையவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு உதவ வேண்டும். நம்ம பார்க்குறோம், ஆண்டவர் சொல்ற லூக்கா நற்செய்தியில, இந்த அதாவது என்னுடைய பணியாளர்களுக்கு சின்னஞ்சிறு கிண்ணத்தில் குளிர்ந்த நீர் கொடுத்தால் கூட அதற்குண்டான கைமாறை நீங்கள் பெறாமல் போக மாட்டீர்கள் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப இறை பணியாளர்களுக்கு இறைப்பற்றோடு நாம் அவர்களுக்கு உதவினால் அதற்குண்டான கைமாறு நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசர்கள் புத்தகம் நான்காம் அதிகாரத்தில் ஒன்பதிலிருந்து அந்த ஒன்பதாம் சூனேமிய பெண் அந்த எலிசாவிட இறைவாக்கினர் போகிறத வரதை பார்த்துட்டு அவர் இறையடியார் என்று கண்டுகொண்டதால் அவரை தன்னுடைய மாடியில் தங்க வைக்கிறார். அவருக்கு உபசரிக்கிறார், விருந்து கொடுக்கிறார். அப்ப பாருங்க, அந்த இறைப்பற்றோடு இறையடியாருக்கு சூனேமிய பெண் உதவுகிறார். அங்கே அப்ப என்ன பண்றார் எலிசா கேகசிட்ட சொல்லி அவங்களுக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர்கள் சொல்றார், இந்த நான் குழந்தை இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லும்போது குழந்தை வரம் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை அப்புறம் பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மயக்கம் போட்டு விழுந்துருது, இறந்து போகுது. அப்புறமா அது எலிசா அந்த குழந்தைக்கு மீண்டும் உயிரை கொடுக்கிறார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எலிசா அந்த நாட்டில் பஞ்சம் வரும் என்று சூனேமிய பெண்ணை எச்சரித்து வேற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. திரும்பி வரும்பொழுது அரசன் ஏழு ஆண்டுகள் அந்த நிலத்திலிருந்து வந்த வருவாயை திரும்பவும் அந்த சூனேமிய பெண்ணுக்கு கொடுக்கிறார். இது எதனால? இறைப்பற்றோடு அந்த சூனேமிய பெண் இறையடியாராகிய எலிசாவிற்கு உதவியதால் இது கிடைக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆலயத்திற்கு ஏதாவது செய்யுங்க, நன்கொடை எதனா கொடுங்கன்னா நாம் மனதோடு மனதார அதை செய்கின்றோமா? குருக்களுக்கோ கன்னியர்களுக்கோ நம்மால் இயன்ற உதவிகளை செய்கிறோமா? இன்னைக்கு தியான இல்லங்களில் பார்க்குறோம் நம்ம, எத்தனையோ ஊழியர்கள் பரிந்துரைக்காக ஜெபம் பண்றார்கள். தியானத்தில் சின்ன சின்ன சாப்பாடு பரிமாற வேலையாக இருக்கலாம், ஆலயத்தை கூட்டுற வேலையாக இருக்கலாம், இப்படி சிறு சிறு உதவிகளை செய்கிறார்கள். இவர்களுக்கு உண்டான கைமாறு கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. என்ன அது மாதிரி நம்ம குருக்களுக்கோ ஆலயத்திற்கோ நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு ஆண்டவருடைய கைமாறு நமக்கு நிச்சயம் ஆசீர் அதுக்கு உண்டானது உண்டு. சரிங்களா? சீராக்கின் ஞான நூல் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
இறைப்பற்றுள்ளோருக்கு நன்மை செய், உனக்கு கைமாறு கிடைக்கும். அவர்களால் இயலாவிடினும் உன்னத இறைவன் கைமாறு செய்வார்.
இறைப்பற்றுள்ளோருக்கு கைமாறு செய். ஆனால் இன்னைக்கு பல கத்தோலிக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, குருக்களை குறை சொல்லிட்டு கன்னியர்களை குறை சொல்லிட்டு அவங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை சபையில் போயிட்டு தசம பாகம் என்ற பேரில் அவங்களுக்கு பத்தில் ஒரு பாகம் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையோடு இறைப்பற்றுள்ளோருக்கு நாம் அதை செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு குருவானவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர் திவ்ய பலிபீடத்தில் ஏறி பலிபூசை நிறைவேற்றும் போது அவருடைய கைகளில் அந்த அப்பமும் வெறும் கோதுமை அப்பமும் திராட்சை ரசமும் ஆண்டவர் இயேசுவினுடைய திரு உடலாகவும் திரு ரத்தமாகவும் மாறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் குருக்களுக்கு அதாவது சொல்றார் ஆண்டவர் என்ன சொன்னார், நான் கொட்டு கொடுத்த வரத்தையோ கொடுத்த கொடையோ நான் திரும்பி பெற்றுக்கொள்ள மாட்டேன்றார். ஒருவர் குருவானவராக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றால் அது அந்த திருபலியோ அவர் கொடுக்கும் அந்த திருவருட் சாதனங்கள் நிறைவேற்றும் போது எல்லா ஆசிரையும் அந்த குருவானவர் வழியாக கடவுள் கொடுக்கிறார். அதனால் அதை நம்ம புரிந்து கொள்ளணும் நல்லா. ஆனால் நம்ம நினைக்கலாம் குருக்களையும் கன்னிகளையும் குறை சொல்லும் பொழுது அவர்களுக்கு உண்டான தண்டனை நம்மை விட பல மடங்கு, இரு மடங்கா மும்மடங்கா அது அதிகமாக இருக்கும். அதனால் நாம் குருவானவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களும் பலவீனம் உள்ளவர்கள் தான், அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, சீராக்கின் ஞான நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
நீர், தீ, இரும்பு, உப்பு, கோதுமை மாவு, பால், தேன், திராட்சை ரசம், எண்ணெய், உடை ஆகியவை மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளாகும். இவையெல்லாம் இறைப்பற்றுள்ளோருக்கு நல்லவையாகும், பாவிகளுக்கு தீமையாக மாற்றப்படும்.
பிரியமானவர்களே, இறைப்பற்றுள்ளோருக்கு உணவு கூட நன்மையாகவும் இறைப்பற்றில்லாதவர்களுக்கு அதே உணவு தீமையாகவும் மாறுன்றாங்க. பாருங்க, அவர் என்னென்ன சொல்றாரு, நீர், தண்ணீர், தேனு எல்லாமே இப்படிப்பட்ட உணவுகள் நாம் இறைப்பற்றோடு வாழும்போது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ரெண்டா ரெண்டு அரசர்கள் புத்தகம் நான்காம் அதிகார ரெண்டு அரசர்கள் புத்தகம் எட் ஒன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பதுன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீர்கள் என்றால் ஒருத்தர் பேய் கும்மட்டி காயை எடுத்து வந்து சோறு சமைச்சிருவார். அப்படி சமைக்கும் பொழுது அந்த உணவை வந்து எடுத்து எலிசாவோட பரிமாறும் பொழுது அது அந்த உணவு நஞ்சுன்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ எலிசா என்ன சொல்லுவார், அதில் ஒரு இதை தானியங்களை போட்டு கிண்டி அதை பொழுது பரிமாறுங்கள்னு சொல்லுவார். புனித அந்தோணியாருக்கு தன்னுடைய உணவுல விஷம் கலந்தது தெரிஞ்சும் அதை சிலுவையிட்டு அதை சாப்பிட்டாரு. அந்த நஞ்சு அவருக்கு என்ன ஆயிற்று? ஒன்றுமே பண்ணலை. இப்படித்தான் உணவு கூட இறைப்பற்றுள்ளோருக்கு அமிர்தமாகவும் இறைப்பற்றில்லாதவர்களுக்கு நல்ல உணவு கூட தீமையை தரும் என்று நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இறைப்பற்றோடு வாழ, இறைப்பற்றுள்ளோ இறைப்பற்றோடு இறை ஊழியர்களுக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்ய நாம் இறைவனை வேண்டி மன்றாடுவோம். அன்னை மரியாள் எவ்வாறு இறைப்பற்றோடு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இறை நமக்காக தன் ஒரே மகனையும் சிலுவையிலே பலியிட துணிந்து அந்த கல்வாரி பலியில், கல்வாரி மலையிலே அந்த பலி நிறைவேறும் அளவுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது போல நாமும் அன்னையோடு சேர்ந்து இறைப்பற்றோடு வாழும் வரத்தை வேண்டி ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.